Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நடைபெற இருக்கிற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இன்றைக்கு வந்து டெல்லி கேபிட்டல்ஸும் ராஜஸ்தான் ராயல்ஸும் வந்து மோதிக்க போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்கிற அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற போகிறது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரவுண்டோட டைமென்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சேசிங்க்கு சாதகமாக தான் இருக்க போகுது. ஸோ டாஸ் வந்து ரொம்ப க்ரூஷியலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளில் வந்து இந்த மேட்ச் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதாவது டெல்லிக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு வெற்றி தேவைப்படுகிறது. அதே போல் ராஜஸ்தானுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெற்றி பெற்றால் அவங்க வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு வந்து நேரடியாக தகுதி பெற்றுருவாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி 16 பாயிண்ட் இருக்கிறாங்க. ஸோ 18 பாயிண்ட் எடுத்தால் அவங்க வந்து பிளே ஆஃப்ஸ் வந்து உறுதி செஞ்சுருவாங்க. ஸோ இந்த போட்டி வந்து கடைசி பால் வரைக்கும் செல்லும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஸோ இந்த போட்டியில் வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடும்படி நான் கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பான ஆதரவை மீண்டும் மீண்டும் தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.